வார வாரம் எப்பயுமே ஜெய்குட்டிக்கு சனிக்கிழமை ஸ்கூல் இருக்கும். அதுலேயும் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எக்ஸாம் முடிஞ்சு 10 நாள் லீவ் விட்டுருந்தாங்க. இந்த வாரம் கண்டிப்பாக ஸ்கூல் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் எதிர்பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் சனிக்கிழமை ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவுனா எப்பயுமே லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஆனால் வழக்கத்துக்கு மாறா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். 4 மணிலேருந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொரியர் ஒர்க்லாம் இருந்துச்சு. வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொரியர்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா டைம் ஆயிடும். அதனால காலையில் 4 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் கவர் எழுத ஆரம்பிச்சேங்க. 100 கவர் எழுதி முடிக்கிறதுக்கு ஒரு 8 மணி போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்புக்கிட்ட வரதுக்கே டைம் வந்து ஒரு 8:30 மணி போல் ஆயிடுச்சு. காலையில் எந்திரிச்சோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்குட்டியும் குட்டிமாவும் அவங்க பாட்டி வீட்டில் வந்து பால் குடிச்சிட்டு வந்துட்டாங்க. படிப்பை நிறுத்திட்டு 2 வருஷம் பிரேக்கை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம படிப்பை கண்டினியூ பண்ணோம்னா திரும்ப அந்த படிப்பு வந்து நமக்கு மைண்ட்லேயே ஏறாது. அப்படிதாங்க இந்த சமையலும். ஒரு சில வெரைட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம சமைக்காமல் விட்டுட்டோம்னா அது எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறதே மறந்து போயிடும் காலப்போக்கில். அப்படிதான் நிறைய ரெசிபியை நான் எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறதே மறந்து போயிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுச்சவ் காய் வந்து எப்படி சாம்பார் வைக்கணும் அப்படிங்கிறதே நான் மறந்துட்டேன். சவுச்சவ் காய் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் அந்த டச் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். நாம் வந்து எதுவும் மறக்காமல் இருக்கணும்னா அந்த சமையல் கட்டிலேயே எந்த நேரமும் நின்றுட்டு ஏதாவது ஒன்று சமைச்சிட்டே இருக்கணும் போல. அப்புறம் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் இல்லை. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பருப்பு குழம்பு தான் வச்சிருக்கிறோம். சரி ஏதாவது கரிச்சிக்க செய்யலாம்னு சொல்லிட்டு வீட்டில் கடல மாவு இருந்துச்சு. தீபாவளி பக்கமாக வருது, ஏதாவது மைசூர் பாக்கு, பூந்தி, லட்டு இந்த மாதிரிலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் கடல மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் கடல மாவு இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த போண்டா சுடுறது தான் வருது. போண்டாக்கு அப்புறம் நம்ம வீட்டில் அடுத்த ரெசிபி கண்டிப்பாக மைசூர் பாக்கா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.